அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல ஒரு அழகான, இதுவரை நம்முடைய சேனல்ல போடாத ஒரு வீடியோ தான் பார்க்க போறோம். இது சைனா வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பதிவு. இந்த ஒரு பொருள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த பொருளை நீங்கள் வாங்கி வீட்டில் வைக்கலாம். இந்த பொருள் என்ன, இதை வாங்கி வீட்டில் வைப்பதினால நமக்கு ஏற்படுகின்ற நன்மைகள் என்ன போன்ற அனைத்து தகவல்களையும் நாம் இந்த பதிவில் அழகாக பார்க்கலாம். பொறுமையாக வீடியோவை பாருங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை வாங்கி பயனடையட்டும். இப்போ நீங்கள் பார்க்கறது என்ன அப்படின்னு தெரியுதா? எல்லாருமே குபேரர் கோவிலுக்கு நீங்கள் போயிருப்பீங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காயின்ஸை 2 காயினை ஒரு சிகப்பு, அதாவது ஒரு துணி மாதிரி இருக்கும், அதாவது ரிப்பன் மாதிரி இருக்கும், அதில் கட்டி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வாங்கியிருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொருள் தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் அக்ஷய பாத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் நீங்கள் குபேரர் கோவிலில் பார்த்துருக்கலாம். ஆனால் இது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? இதுதான் ஐஸ்வர்ய தவளை அப்படின்னு சொல்லுவாங்க. தவளை அப்படின்னா ஃப்ராக், அதாவது தவக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ உங்களுக்கு தெரியுதா இதனுடைய ஷேப்பு? இது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கொண்டு வருவதாக சைனா சாஸ்திரம் அப்படின்றது நமக்கு சொல்லுது. இதை நாம் வீட்டில் வாங்கி வைப்பதினால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த ஒரு பொருள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், எல்லா இடங்களிலேயும் பார்த்தீங்கன்னா அந்த குபேர காயின்ஸை மொத்தமாகவே வச்சிருப்பாங்க. எண்ணிலடங்கா நிறைய காயின்ஸ் பாருங்க. 2 லேயர்ஸ் 3 லேயர்ஸாக இருக்குது. கீழே ஒரு லேயர் இருக்குது, மேலே ஒரு லேயர், அதுக்கு மேலேயும் ஒரு லேயர் இருக்குது. இந்த மாதிரி 3 லேயர்களாக இருக்குது. அதற்கு முன்னாடி ஒரு அக்ஷய பாத்திரமும் இருக்குது. உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காகத்தான் கேமராவை கிட்ட கொண்டு போயிட்டு உங்களுக்கு எல்லாத்தையுமே இதில் காட்டுறேன். இப்போ இந்த தவளைக்கும் பணத்திற்கும் என்ன சம்பந்தம்? எதனால சைனா மக்கள் இதை அவர்களுடைய வாஸ்து சாஸ்திரத்துல இணைச்சி வச்சிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம ஓரளவுக்கு பார்க்கலாம். இப்போ தவளை, இந்த தவளை தண்ணீரில் இருக்கக்கூடியது. தண்ணீரில் இருக்கக்கூடிய அனைத்து பொருளுக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த சக்தி என்பது உண்டு. என்ன சக்தி அப்படின்னா மகாலட்சுமி தாயாரினுடைய அம்சம் என்பது உண்டு. இந்த தவளையும் தண்ணீரில் இருப்பதினால அந்த அம்சம் உண்டு அப்படின்றதுனால சைன மக்கள் இதை பணத்தினுடைய ஒரு சிம்பலா அவங்க வந்து கருதுறாங்க. அதனால தான் அவங்க இந்த குபேர காயின்ஸையும் அக்ஷய பாத்திரத்தையும் இதுல வடிவமைச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு பொருளை நாம வீட்டில் வாங்கி வீட்டில் வந்து நீங்க ஷோகேஷ் இருந்தது அப்படின்னா அங்கேயும் வைக்கலாம். இதை வந்து வாங்கி நாம வீட்டில் வைப்பதினால நல்ல ஒரு அதிர்வலைகள், நேர்மறையான அதிர்வலைகள் நம் வீட்டிற்கு வருவதாகவும், இதனால நமக்கு பணத்திற்கு எந்த விதமான குறைவும் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அக்ஷய பாத்திரம் இருப்பதினால இது வந்து குபேர காயின், இதுவும் வந்து குபேர காயின் தான். அதாவது இதனுடைய வாயில வந்து குபேர காயின் வந்து இருக்கு. இது வந்து தனியா வந்து வந்துடும். இதை வந்து நாம இதனுடைய வாயுக்குள்ள வந்து வச்சு விடலாம். இங்க பாத்தீங்கன்னா சிகப்பு கலர்ல கல் இருக்கும், இந்த மேலையும் சிகப்பு இருக்கும். சைனா மக்கள் பாத்தீங்கன்னா சிகப்பை தான் அவர்களுடைய அந்த கலராக அவங்க வந்து நம்புறாங்க. நாமும் பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு சிகப்பை தான் அதிகமா வந்து பயன்படுத்துறோம். அதனால அவங்க சிகப்பு அப்படின்றத இதுல வச்சிருக்கிறாங்க. இதுல அக்ஷய பாத்திரம் குபேர காயன் வந்து இந்த தவளையில பொறிக்கப்பட்டு இருப்பதினால, இந்த தவளை தண்ணீருக்குள்ள இருப்பதினால இந்த தவளையை நாம வந்து வீட்டில் வாங்கி வைப்பதினால கண்டிப்பா நமக்கு அந்த ஒரு நேர்மறையான அதிர்வலைகள் வந்து வீட்டில் வருவதாக, அதனால பணத்திற்கு எந்த விதமான குறைவும் இல்லாமல் இருக்கும். எப்படி நாம குதிரையை வந்து ஐஸ்வர்யத்தினுடைய ஒரு சிம்பலாக பார்க்கிறோமோ, அதே மாதிரி ஆமையை வந்து ஐஸ்வர்யத்தினுடைய ஒரு சிம்பலாக பார்க்கிறோமோ, அதே மாதிரி மீன் எப்படி ஐஸ்வர்யத்தின் சிம்பலாக நாம பார்க்கிறோமோ, அதே மாதிரி இந்த தவளையும் ஐஸ்வர்யத்தினுடைய ஒரு சிம்பலாகத்தான் கருதப்படுது. உங்களுக்கு அந்த மீன் மற்றும் குதிரை இதை பற்றிய தகவல்கள் எல்லாம் தெரியணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சொல்லுங்க, அதையும் ஒரு வீடியோவை போடலாம். இப்போ இதனுடைய முழுமையான உருவம் வந்து இப்படித்தான் இருக்கும். எது எப்படியாக இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் இருக்கு, குபேர காயின்ஸ் முழுவதுமாக பொறிக்கப்பட்டிருக்கு, தவளை, இந்த தவளை தண்ணீரில் இருக்கும். ஸோ இந்த பொருள் எல்லாமே இதில் வந்து பொறிக்கப்பட்டு இருப்பதினால மொத்தமாக சேர்த்து இந்த தவளையை நம்ம வீட்டில் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக தனவரவு அப்படின்றது வந்து நமக்கு இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதனால இந்த ஒரு தவளையை நீங்க வீட்டில் வாங்கி வைப்பதினால இது வந்து ஐஸ்வர்யத்தை கொண்டு தருகின்ற ஒரு பொருளாக பார்க்கப்படுகின்ற காரணத்தினால இதை நாம வீட்டில் வச்சோம் அப்படின்னா குபேர சம்பத்து என்பது நமக்கு உண்டாகும். தேவைப்படுபவர்கள் வாங்கி வீட்டில் வையுங்க. நீங்கள் வந்து ஒரு கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா அந்த கோவிலில் வந்து வெளியில வித்துட்டு இருப்பாங்க, அங்கேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுடைய விருப்பம் போல நீங்கள் வாங்கி இதை வந்து வீட்டில் வையுங்க. இந்த இடத்துல தான் வைக்கணும், இன்றைய தினம்தான் வாங்கணும் அப்படின்னு எந்த விதமான வரைமுறையும் இதற்கு கிடையாது. நமக்கு எப்பொழுது வந்து இதை பார்க்கின்றோமோ அப்போ வந்து நாம் வாங்கி வைக்கலாம் வீட்டில். இது வந்து இந்த கோல்டன் கலரில் மட்டும்தான் நமக்கு அவைலபிளாக இருக்குது. மற்றும் கருப்பு கலர்லலாம் விற்கும், அதெல்லாம் வாங்காதீங்க. இந்த கோல்டு கலர், கிட்டத்தட்ட இந்த கோல்டு கலர் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் மாதிரி இருக்கும். இது குருவினுடைய அனுகிரகம் மஞ்சள் அப்படின்றது. அதனால் இந்த கலரில் இருக்கிற மாதிரியான தவளையை மட்டும் நீங்கள் வீட்டில் வந்து வாங்கி வைங்க. அழகாக குபேர காயின்ஸ் முழுவதுமாக பொறிக்கப்பட்டிருக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா தவளை, இதற்கு மேலே ஒரு தவளை, அதற்கு மேலே ஒரு தவளை அப்படின்னும் இருக்கும். அதெல்லாம் வேண்டாம். சின்னதாக இந்த மாதிரி ஒன்று மட்டுமே நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சிங்க அப்படின்னா அவ்வளவு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து கிடைக்கும். அதனால தான் நான் வந்து இதை வீட்டில் வாங்கி வச்சுருக்கிறேன். சரி, உங்களுக்கும் சொல்லலாம் அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஒரு பதிவு. அதனால் நீங்கள் வீட்டில் வாங்கி வைங்க. இதனால் குபேர கட்டாட்சம் என்பது ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றது எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுறதின் மூலமாக. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் உடனடியாக பார்க்கலாம். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த பொருளை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அங்கே போயிட்டு நீங்கள் இந்த பொருளை வந்து ஹாப்பியாக வாங்கி வீட்டில் வந்து வைக்கலாம். இதே மாதிரி அரிய பல அற்புத தகவல்களோடு மறுபடியும் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கருப்பு குன்றின் மணி அது வந்து எப்படி வீட்டில் வைக்கணும் பணவரவு அதிகரிப்பதற்கு, அதை பற்றியும் ஆமை பற்றிய வீடியோக்கள் எல்லாமே போட்டிருக்கிறேன். தேவைப்படுபவர்கள் அந்த வீடியோவையும் பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.